நிறைய இன்னைக்கு முடிச்சுட்டு போன நபர்கள் எவ்வளோ பேர் மாற்றம் நிறைய சந்திச்சிருக்காங்க. இன்னும் நடைமுறையில் படிச்சுக்கிட்டு இருக்க நபர்களும் வரும்போது அடிப்படையில் வரும்போது என்ன மனநிலையில் இருந்தாங்களோ அது முடிக்கும்போது நிறைவான ஒரு மனநிலையோட மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு இது வெறும் பயிற்சி நிறுவனமாக மட்டும் இல்லாமல் நான் யார், நாம் எதற்காக பிறந்தோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்ற ஒரு கேள்வியை நோக்கி அவர்களுக்குள்ள ஒரு தூண்டுதலை விதைத்த ஒரு நிறுவனமாகவும், எந்த நிறுவனமும் செயல செய்யாத ஒரு நிறுவனம் செய்ய முடியாத ஒன்றை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத மறுக்க இயலாது.
வையாளிமுத்து, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆராய்ச்சி மாணவர். என்னை ஜோதிடம் படிப்பதற்கு தூண்டிய நிறுவனத்திற்கும் ஐயா மதுரை வித்யாபதி அவர்களுக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆசிரியர் அவர்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்து ஐயாட்ட கேட்டேன். நான் அடிப்படை முடித்து உயர்நிலை படிக்கும்போது கூட கேட்டுக்கிட்டே இருப்பேன், ஐயா நான் ஜாதகம் பார்த்துருவேனா பார்த்துருவேனா கேட்பேன். அவர் சிரிச்சுக்கிடுவார். சிரிப்பு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் என் மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் நம்ம நிறுவனர் ஐயா ஒரு வார்த்தை சொன்ன, நீங்கள் எது படிக்கீங்களோ கும்பிடுறீங்களோ அந்த தெய்வத்தை இரிக்கலாக பிடிச்சி கும்பிடுங்க, அதுவே உங்களுக்கு சிறப்பு அப்படின்றார். நம்ம ஐயா தூக்கம் வரும்போது ஐயா பேச்சை கேட்டாலே தூக்கம் வராது. அதை எங்கள் கிளாஸில் அடிக்க ஒரு தடவை சொல்லுவாங்க. நம்ம ஐயா யாருக்காவது ஜாதகம் பார்க்கும்போதோ புக்கை படிக்கும்போதோ தூக்கம் வருதா, யூடியூப்பில் ஐயாவுடைய பேச்சை கேளுங்க, உங்களுக்கு தூக்கமே போயிடும். அவ்வளவு சிறப்பாக இருக்கும் ஐயா உங்கள் பேச்சு. நாடி ஜோதிடத்தை பற்றி நான் அடிக்கடி தடவை சொல்லுவேன். எங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உங்களை வச்சு ஒரு முகாம் போடணும். அவ்வளவு அருமையாக அந்த கேட்டாலே நம்ம நாடி ஜோதிடம் எப்படி பார்க்கணுங்கிறது ஐயா வந்து அவ்வளவு சிறப்பாக நடத்தியிருப்பார். அதுலேயும் அந்த சுக்கிரன் சனியை பற்றி அவ்வளவு அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஐயா மூலமாக தான் எனக்கு கிடச்சிது. அதனால் நிறுவனத்திற்கும் ஐயா தமிழன் ஐயா அவர்களுக்கும் தமிழரசன் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து வணங்கிக் கொள்கிறேன்.
வருமுன் காப்போம் என்பதைப் போல நவகிரகங்களையும் செய்யும் நன்மை தீமையை ஆராய்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்றாற்போல் பயணித்து நன்மையை தீமையை ஆராய்ஞ்சு செஞ்சோம்னா குடும்பத்தில் விசேஷம் சிறப்படையும். பிரச்சனைகள் எதுவும் நம்மளை தேடி வராது. அப்படியே வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் அனைவருக்கும் ஏற்படும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் பாலச்சந்திரன், முதுநிலை மாணவர். ஜோதிட அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு மிகவும் உதவியாக இருந்தது. இதுவரை பலன் சொல்லி பழக்கமில்லாத ஒரு என்னை போன்றவர்களுக்கு பயத்தை எல்லாம் போக்கி ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு சொந்த நம்பிக்கையை உருவாக்குவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இது மென்மேலும் இந்த நிறுவனம் வளர எனது வாழ்த்துக்கள். நன்றி.